இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று இந்த அற்புதமான சூழ்நிலையில் இன்று மிகப்பெரிய ஆரவாரத்தோடு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு, அதாவது வந்து ஓவராக பேசினா உடம்புக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் ஆடியோ லான்ச்சில் பேசி என்ன படம்லாம் வைரல் ஆகுதோ அந்த படம்லாம் ஊற்றி மூடி மனுஷனை பெருசாக சோ சோதிக்குதுங்கிறதுக்கு சமீபத்திய வந்த எல்லா படங்களும் உதாரணம். மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு அந்த தக்லப் வந்து அந்த த நாக்காலே கெட்டு போனதுங்கிற மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குபேரன், அதாவது வந்து தெலுங்கு டைரக்டருக்கு வந்து ஒரு கங்கணம் கட்டிட்டு வந்துட்டு அவங்களுக்கு மொதல் படம் ஹிட்டு கொடுத்துட்டு அடுத்த படத்தை வந்து தமிழ் ரசிகர்களில் கொல்லுவோம் அப்படின்னு ஏற்கனவே பிச்சைக்காரன் கதை அம்சத்தை வச்சு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்து விஜய் ஆண்டனி ஒரு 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 பேட்டர்னாக படத்தில் வந்து ஹீரோ பிச்சை எடுக்கிறதா வர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு பேட்டர்னில் படம் வந்திருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான மையப்புள்ளியை பிடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி தமிழில் வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் கிண்ண பெரும் மசாலாவாக தான் ஆகிப்போச்சு. இந்த படத்தை கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருந்தாங்கன்னா கூட உட்காந்து பார்த்துருக்கலாம். என்ன எண்ணத்தில் அந்த உணர்வுகளை கொடுக்குறேன், உணர்வு புலம்புகளை கொடுக்குறேன்ட்டு அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டிலலாம் அந்த அந்த கர்ப்பிணி பெண்ணை தூக்கிட்டு ஓடும்போது ஒரு சாங்கை போட்டு வருது. இதெல்லாம் தெலுங்கு படத்தில் வந்து ஒர்க் அவுட் ஆகும். தமிழ் படத்தில் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல. தேட்டரில் வந்து கதறாங்க, கண்ணீர் விடுறாங்க, ஐயோ எங்களை தேட்டரை திறந்து விடுங்க நாங்கள் ஓடுறோம் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு தான் வந்து நிற்கிறது. குபேரன் ஒரு ந ஒரு சூழ்நிலையில் வந்து வந்து மரியாதையும் ஞாபகப்படுத்துது. ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு, தனுசு காலில் முள்ளு குத்துது, கண்ணில் இது பண்ணுறாரு, அந்த ஹீரோவை போட்டு புழிஞ்சு கஷ்டப்படுற மாதிரி ஒரு அவார்ட் ஃபிலிம் எடுக்கிற மாதிரி எடுத்து வச்சு கதை ஒன்லைன் இதுதான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனாக பார்க்கும்போது கதை ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. அதாவது வந்து ஒரு வங்கக்கடலில் ஒரு பெட்ரோலிய டேங்க் வந்து க கண்டுபிடிக்கிறாங்க. அதை வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி வந்து கவர்மெண்ட்டுலேருந்து ஆட்டை போட நினைக்கிது. அதுக்கு ஒரு லட்சம் கோடி லஞ்சமாக கொடுக்க முன் வர்றாங்க. அதுக்கு வந்து அவ்வளோ பெரிய தொழிலதிபர், அவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், அதுக்கு வந்து அவருக்கே அது ஐடியா தெரியும். அதை விட்டுட்டு அங்கேருந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிற சிபிஐ ஆஃபீஸர் தான் அதுக்கு மூளை பயங்கரமாக இருக்கணும். சாதாரணமாக கார்பெட்டில் போய் உட்காந்துட்டு ஃபண்டை மாற்றுற எல்லாருமே மாற்றுவாங்க. அந்த சிபிஐ அதிகாரி என்ன வித்தியாசமான முறையில் ஃபண்டை மாற்றினாரு அப்படிங்கிறது ஒன்றுமே காமிக்கலை. நாகார்ஜுனா வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ஜெயிலேருந்து எடுக்கிறாங்க. அவர் ஏதாச்சும் டாக்டிஸாக பண்ணல, வண்டியில் வச்சு அடிக்கிறாரு, குப்பைமேட்டில் வச்சு அடிக்கிறாரு, பணத்தை வந்து வழக்கமாக அனுப்புகிற மாதிரி தான் அனுப்புகிற. இது வந்து எவ்வளோ படங்களில் பார்த்தாச்சு. ஒரு ட்ரிக்குனாலையும் ஒரு டாக்டிஸ்னாலையும் ஒரு வித்தியா அப்படின்னு எந்திரிச்சு உட்கார மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தாக்கா கிளைமேக்ஸுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரலும் ஹீரோவை புழிஞ்சு எடுத்து ஹீரோவை வந்து போட்டு புரட்டி எடுத்து அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில இருக்குது. அதாவது ஒரு லட்சம் கோடியை மாற்றுறதுக்காக ஒரு நாலு பிச்சைக்காரர்கள், அடையாளம் தெரியாத பிச்சைக்காரர்களை கொண்டு வந்து அவங்களை பினாமியாக மாற்றுறோம், மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மூலியமாக வந்து சுவிஸில் பணத்தை போட்டு அதை அக்கௌண்ட்டில் மாற்றி தரோம். இதுக்கு எதுக்கு அந்த சிபிஐ ஆஃபீஸர் வந்தார், இதுக்கு எதுக்கு அவரை வந்து ஃபேமிலியை மிரட்டி கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி நாகார்ஜுனா கேரக்டர் எவ்வளோ பெரிய கேரக்டர் அவரையும் வேஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் அந்த தனுஷை துரத்திக்கிட்டு ஓடுறது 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 ஓடுறாங்க, நம்மளுக்கு மூச்சு இறங்குது. ஆகவே குபேரா படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்லைனாக கேட்கும்போது கதை ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதுக்காக தனுஷை வந்து நடிப்பு அரக்கனா கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மரியான் மரியான்னு மரியான் ஞாபகம் வருது, இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் வட சென்னை கொஞ்சோண்டு ஞாபகம் வருது. அந்த மாதிரி வந்து பிச்சைக்காரனை வந்து நடிக்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நடிக்க வைக்கிறேன்னு ஓவர் ஆக்டிங் உடம்புக்காகாதுங்கிற மாதிரி ஒரு ஒரு சில இடத்துலலாம் ரொம்ப இரிட்டேட்டாங்க இரிட்டேட்டிங்காக இருக்குது தினேஷ் நம்ம தனுஷ் நடிக்கிறது. தனுஷோட ஆக்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து ரொம்ப இதாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தால் ஓடி இருக்குமா என்னமோ தெரில. இது இவ்வளோ பெரிய பரபரப்பு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா முகப்புத்தகங்கள்லேயும் யூடியூப்லேயும் கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. என்ன பெரிய விஷயம்னா இந்த ஆடியோ லான்ச்சில் ஓவராக பேசுனது. அவங்க பாட்டுக்கு அமைதியாக விட்டா. இப்போ சமீபத்தில் ஒரு அற்புதமான படம் வந்துச்சு, வெளியில் தெரிஞ்ச அந்த மவுத் டாக் மூலியமாக இந்த டூரிஸ்ட் ஃபேமிலிலாம் அவ்வளோ பெரிய ஹிட் அடிச்சிச்சு. அது பாட்டை விட்டுருந்தா அது பாட்டு ஹிட் ஆகி ஓடி இருக்கும். அதை விட்டுட்டு நான் பேசுகிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு பிரம்மாண்டமாக பேசி சமீபத்தில் பிரம்மாண்டமாக பேசின எந்த படமும் ஓடவில்லை. ரசிகர்களிடம் மிகப்பெரிய ஒரு ஒரு அவசரம் தான் ஏற்படுத்துனுச்சுங்கிறதுக்கு குபேரனும் குசேலனாக தான் மாறினுச்சு. குபேரன் தயாரிப்பார் குசேலனா மாறின கடைசியாக அந்த பிச்சைக்காரன் வந்து க இது பண்ணும்போது கிளைமேக்ஸில் வந்து பத்தாயிரம் கோடிக்கு அதிபதிக்கிறாங்க. அந்த அந்த பணத்தை போய் ஒரு பிச்சைக்காரன் எந்த விதத்தில் அவன் போய் சுவிஸ் பேங்கில் எடுத்துடலாமா, அது எப்படி எடுக்க முடியும், எந்த கான்செப்டும் இல்லை, எந்த இடத்துலையுமே வந்து லாஜிக் எங்கேயுமே இடிக்குது. அவ்வளோ பெரிய ஒரு கோடீஸ்வரனுக்கு பணத்தை மாற்றக்கூடிய டெக்னிக்கில் இந்தியாவை நம்பருன்னு நினச்சா எல்லாரையும் கொண்டு போ டப்பு டப்பு டப்புன்னு எல்லாரையும் கொண்டு போகக்கூடிய ஒரு போலீஸு பிச்சைக்காரனை கொண்டாந்து அதுக்கு ஒரு சிபிஐ ஆஃபீஸர் கொண்டாந்து அவங்க மூலியமாக பணத்தை மாட்டுறாங்கன்னு பிச்சைக்காரருடைய பேக்ரவுண்ட் லைஃபு அதெல்லாம் எடுத்து சென்டிமெண்ட்டை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சு ஓவர் சென்டிமெண்ட்டாக போய் படம் கடைசியில் குபேரன் குசேலனானது தான் மிச்சம். ப்ரொடியூசருக்கு வாரி வழங்குமா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சந்தேகம்தான். இனிமேலாவது இந்த தனுஷ் போன்றவர்கள் பெரிய டைரக்டர், தெலுங்கு டைரக்டர்லாம் கூப்பிட்டு போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக அணுகி அவங்கள்ட்ட கதையை கேட்டு படம் பண்ணணும். அவங்க வந்து அஞ்சு மொழியில் ரிலீஸ் ஆகுது, பத்து மொழியிலேருந்து பேன் இண்டியா படமாக எடுக்கிறேன்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை தெலுங்கில் இது ஒர்க் அவுட் ஆகாமல் ஒரு தெலுங்கு மசாலா படம் தான் இது. தெலுங்கில் அதுவும் டப்பிங்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கலாம். அந்த ஓடுறது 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 இன்னும் உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு பேரை அறிமுகப்படுத்தும்போது வித்தியாசமாக காமிக்கிறாங்க. நம்மளுக்கும் கூட எதிர்பார்ப்போட உட்காரோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேக்ரவுண்டு. அது அந்த குண்டா ஒரு ஒரு நார்த் இந்தியனை கொண்டு வந்து அவன் வரும்போது அவனுடைய பேக்ரவுண்டு, அவன் சூட் கேஸை தூக்கிட்டு ஓடியாரு, அந்த பேக் அதெல்லாம் கட் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் தேவையே இல்லை. நாலு நார்த் இந்தியனில் பிடிக்கிறோம். இதில் வந்து அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறது வந்து இந்த குஷ்பு கர்ப்பிணி பெண் எடுத்துகிட்டு வராங்க, அது மட்டும்தான். எல்லாருக்கும் ஒரு பேக்ரவுண்டை கொடுக்குறேன்னு காமிச்சு படத்தில் எவ்வளோ இடங்களில் கத்திரி போடலாம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கத்திரி போட்டிருந்தா ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரத்தில் ரெண்டே கால் மணி நேரத்தில் படத்தை வெளியில் அமைச்சிருந்தா குபேரன் ஓரளவு தப்பித்து இருக்கின்றோம். இதுக்கப்புறம் ஒரு சுதாரிச்சு கொண்டு அவங்க கத்திரி போடுறாங்களான்னு தெரியல. முதல் நாள் மூணு மணி நேரம் ஒரு நிமிஷம் மூச்சு முட்டுது. ஆகவே குபேரன் படம் எதிர்பார்த்த அளவுக்கு இருந்துச்சா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும் என்பதை தாண்டி நம்முடைய AMIRTHAHARA channel என்ன சொல்கின்றது என்றால், தனுஷ் நல்ல படங்களை தேடி நடிக்க வேண்டும். அவருடைய நடிப்பு வந்து நல்ல நடிப்பு தான். இருந்தாலும் மரியானையும் ஒரு சில பழைய படங்களையும் பிரதிபலிப்பதனால் இது இந்த கதைக்களம் ஏற்கனவே தமிழில் வந்து விட்டதுனாலும் கார்பரேட் லெவலில் தெலுங்கு படம்னு பெரிய பெரிய பில்டிங், பெரிய பெரிய பா கட்டடங்களை காமிச்சு மக்களை கவர்ந்துடலாங்கிறதுனால கதை இல்லை, கதை ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய கதை. இவர் எப்போ தான் ஓடுறதை நிப்பாட்டுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த லவ் போர்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக வந்து படத்தில் காமெடிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. அவங்களே சிரித்து அவங்களே பண்ணிக்கிற மருந்து கூட காமெடிங்கிறது கூட இல்லை. ராவாக மூணே கால் மூணு மணி நேரம் வச்சு செஞ்சு அமிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஆகவே இந்த படம் இன்னும் மக்களை கதற விட்டுதான் தான் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற என்பதை வாழ்த்துக்கள். இனிமே ஏதாவது அந்த நல்ல பெரிய பெரிய நடிகர்கள் இந்த ஆடியோ லான்ச்சில் கொஞ்சம் அடக்கி வாதிச்சாக்கா படம் வெற்றி பெறுமோ என்னமோ தெரியவில்லை. அதனாலேயே முகப்புத்தகங்களையும் யூடியூப்லையும் இன்ஸ்டாவிலையும் எல்லாரும் மீம்ஸ் கடந்த ரெண்டு மூணு நாளாக போட்டுட்டாங்க. அதுக்கு இந்த குபேரனும் விதிவிலக்கு இல்லை என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்கள் வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.